ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நீங்கள் பிரயாக்ராஜ் போய் கும்பமேளாவை பார்த்துருக்குறீங்க அப்படின்ட்டுனா கண்டிப்பாக இந்த வீடியோவையும் சேர்த்து பாருங்கள். ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னே அந்த இடம் எப்படி இருந்தது, என்ன மாதிரியான அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் அப்போலேருந்தே பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்றத ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுது. ஒரு சில ரீசனுக்காக அப்போ ஷேர் பண்ணுறதுக்கு முடியல. இங்கே நிற்கிற இந்த காரு இதெல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா ரொம்பவே நதிகளுக்கு ரொம்ப அருகாமை பக்கத்தில் தான் வந்துட்டு விட்டுட்டு நம்ம போய் பார்த்தோம். அன்றைக்கி வந்து நாங்கள் போனது ஒரு ஈவினிங் டைமில். ஆனால் இன்னிய நாளில் போகும்போது ஒரு மூணு நாலு கிலோமீட்டருக்கு அப்பால் தான் வண்டியை நிறுத்திட்டு அங்கேருந்து நடந்து போகிற மாதிரி இருக்குது. எவ்வளோ ஃப்ரீயாக நம்ம அப்போது பார்த்துருக்கோம் அப்படின்றத இப்போ பார்க்கும்போது தான் அதை தெரியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். அப்போலேருந்தே இந்த வேலைகள்லாம் நடந்துட்டு தான் இருந்தது. இந்த கும்ப மேளாவுக்கான வேலைகள் நடந்துட்டு இருந்தது. அதாவது இந்த டெம்ப்ரவரி பிரிட்ஜஸ்லாம் இப்போ போட்டிருக்காங்க இல்லையா, அதுக்கான வேலைகள் தான் அப்போவே நடந்துட்டு இருந்தது. நீங்கள் பார்க்கும்போது தெரியும் இந்த வீடியோவை. கண்ணுக்கு எட்டினதோட வரைக்கும் வெறும் மணலாக தான் இருக்கும். வண்டியில் உங்களை உங்களால் மணலில் போகிறதுக்கு முடியுது அப்படின்ட்டுன்னா தாராளமாக போகலாம். நாங்கள் போன டைமில் இந்த திரிவேணி சங்கமம் சங்கமிக்கிற இடத்துல ஆரத்தி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் கூட சேர்ந்து பாருங்கள்.
प्रचोदयात्। नाना सुगंधानि पुष्पाणि यथा कालोद्भवानि च पुष्पाञ्जलिर्मया दत्तं गृहाणार्थं परमेश्वरिः। मंत्र पुष्पांजलि समर्पयामि। श्री गंगा देव्यै नमः। ज्यादा किनारे आप लोग न जाइएगा, फूल यहीं से छोड़ दीजिएगा। मंत्र पुष्पांजलि समर्पयामि। श्री गंगा देव्यै नमः। श्री यमुना देव्यै नमः। श्री सरस्वती देव्यै नमः। समस्त तीर्थवासी प्रयाग मंडल देवताभ्यो नमः। सभी भक्त अपने अपने स्थान पर पुनः खड़े हो जाइए, ज्यादा आगे न जाइएगा आप लोग। जो भी शंकरी माता की, ललिता माता की जय हो। द्वादश देवी माधव भगवान की जय हो। द्वादश ज्योतिर्लिंग भगवान की जय हो। अपने अपने माता पिता की जय हो। अपने अपने गुरुजनों की जय हो। संत सनातन धर्म की जय, धर्म की जय, अधर्म का कार्यों में विश्व का गौ हत्या, गौ माता की जय, भारत माता की जय, राम जन्मभूमि अयोध्या की जय, श्री कृष्ण भूमि मथुरा की जय, बाबा विश्वनाथ धाम काशी की जय। ओम नमः पार्वती।
இப்படி ஒரு அமைதியான சூழ்நிலையில் மக்கள் கூட்டமே ரொம்ப அதிகமாக இல்லாமல் பொல்யூஷன் ஃப்ரீயாக இந்த இடத்த பார்க்கும்போது இதுவுமே ஒரு நல்ல ஒரு அனுபவமாக தான் இருந்தது. பார்க்கறதுக்கு மனசுக்கும் அமைதியாக இருந்தது. நாங்கள் போனது வந்து டிசம்பர் மாதம் எண்டில் போனது. அப்போல்லாம் தண்ணி ரொம்ப அதிகமாகவே இருந்தது. ஆனால் இப்போ போயிட்டு வந்ததில் தண்ணி ரொம்ப கம்மியாக ஆயிடுது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நாங்கள் போகும்போது தண்ணி அவ்வளோ ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிறத நீங்கள் வீடியோவிலே பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கும்பமேளாவுக்கு இப்போ போயிருந்தீங்க அப்படின்ட்டுனா உங்களுடைய அனுபவத்தையும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.
दंताय विद्महे वक्रतुंडाय धीमहि तन्नो दंती प्रचोदयात्। ओम महालक्ष्मी च।